வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு இணைகின்றோம். இந்த செய்தி, அனுரா அவர்கள் யாழுக்கு வருகை தந்திருக்கிறார். வந்து பல விடயங்களை பேசியிருக்கிறார். மக்கள் எதிர்பார்த்ததை விட அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு மேலாகவும், பட்டதாரிகள் எதிர்பார்த்ததை விட பட்டதாரிகள் அதிகமாகவும் பேசி சென்றிருக்கிறார். அதாவது அவர் முப்பதினாயிரம் பட்டதாரிகளுக்கு வேலை கொடுக்கப் போவதாகவும், அதிகப்படியான இளைஞர்களை, யுவதிகளை போலீஸ் துறையில், காவல்துறையில் இணைக்கப் போவதாகவும் உறுதிமொழி அளித்திருக்கிறார். அத்தோடு கூட காணி விடுவிப்பு பற்றிய விடயங்களையும் பல அரசியல்வாதிகள் பேசியிருக்கிறார்கள். அதற்கான பதிலையும் அவர் நேரடியாக கூறியிருக்கிறார். அதே வேளையிலே அங்கே அந்த ஒரு அமர்விலே அவர் வந்த முக்கியமான விடயம், மாநகராட்சி, யாழ் மாவட்ட அந்த மாநகராட்சி அந்த ஒன்று கூடல் தொடர்பாக வந்திருக்கிறார். அந்த ஒன்று கூடலிலே அர்ச்சுனா அவர்கள், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சிங்கள தமிழ் துவேஷத்தை தூண்டுகின்ற விதத்தில் வைத்தியர்களை, அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து சிங்கள வைத்தியர்களை தமிழ் வைத்தியர்கள் புறக்கணிப்பதாகவும் அவர்களை தென்னிலங்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று யாழ் வைத்தியர்கள், தமிழ் வைத்தியர்கள் முரண்படுவதாகவும் அழுத்தம் கொடுப்பதாகவும் ஒரு வார்த்தையை பிர பிரயோகித்திருக்கிறார். அது மக்களிடையே இடையே துவேஷத்தை ஏற்படுத்தும் என்பதற்காக அப்படியான பேச்சு கூட பேசக்கூடாது என்று குறுக்கே நின்று அந்த வார்த்தையை நிறுத்தி இருக்கிறார். இப்படி பல விடயங்கள் நடந்திருக்கின்றன. அதே வேளையிலே ஸ்ரீதரன் அவர்கள் அதிகமாக அவரோடு உரையாடியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அத்தோடு கூட அதிகமாக அனுரா அவர்கள் வருகின்ற பொழுது எதிர்ப்பு என்பதை தவிர அரசியல்வாதிகளும் சரி, மக்களும் சரி, தொண்டர்களும் சரி, என்பிபி ஆதரவாளர்களை விட அதிகமாக அவரோடு விருப்போடு பழகியதாகவும், அவரிடத்தில் பல விடயங்களை ஒப்புவித்ததாகவும், பல விண்ணப்பங்களை விண்ணப்பித்ததாகவும், சில வேண்டுகோள்களை சில வேண்டுகோள்களை அவருக்கு வேண்டுகோள் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. கஜேந்திரன் எம்பி கூட நூற்றுக்கும் மேற்பட்ட விடயங்களை அவரிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார், செய்ய வேண்டிய விடயங்கள் யாழ்ப்பாணத்திலே. அத்தோடு கூட ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், இன்னும் பலர் பேசியிருக்கிறார்கள். அத்தோடு கூட யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அதாவது மத முரண்பாடுகள், இன முரண்பாடுகள் மற்றும் பட்டதாரிகளுடைய தேவைப்பாடுகள், இப்படி பல விடயங்களை பேசக்கூடியதாக இருக்கிறது. அதை விட அதிகமாக எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலே ஒரு புகைப்படம் பரவலாக பேசப்பட்டது, அதிக ஊடகங்களில் பிரசுரிக்கப்பட்டது. அதே போன்று பிரபாகரன் மேதகு அவர்களுடைய புகைப்படமும் ஒன்று அதிகமாக பிரசுரிக்கப்பட்டது. அதே போன்ற ஒரு புகைப்படம் இந்த ஒன்று கூடலிலே இந்த ஒன்று கூடலிலே அல்லது இந்த மகாநாட்டிலே புகைப்படமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வயோதிப தாயை கட்டி அணைத்து பேசுவது போன்ற புகைப்படம். இது எம்ஜிஆர் காலத்திலிருந்து எம்ஜிஆர் ஒரு வயோதிப பெண்ணை கட்டி அணைத்து, தாயை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தது கொடுப்பது போலவும், அதே வேளையிலே மேதகு அவர்கள் ஒரு விடயத்திலே யாரோ ஒரு தளபதியினுடைய அம்மாவை அல்லது கிட்டு அவர்களாக இருக்க வேண்டும், அவருடைய அம்மாவை கட்டி அணைத்த புகைப்படம் பரவலாக பரவியது போன்றவும், இப்பொழுது அனுரா அவர்கள் ஒரு தமிழ் தாயை கட்டி அணைத்து தமிழ் தாய் ஏதோ பேசுவது போன்ற புகைப்படம் இப்பொழுது பரவலாக அனைத்து ஊடகங்களிலேயும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அது தாண்டி அவர் தன்னுடைய உண்மையான கொள்கைகளை அங்கே பேசியிருக்கிறார், செய்யக்கூடிய கொள்கைகளை பேசியிருக்கிறார். மற்றும் துவேஷத்தை தூண்டுகிறார்கள் தென்னிலங்கையிலே அரசியல்வாதிகள், அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள் என்பதையும் ஓப்பனாக, அதாவது வெளிப்படையாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். சில அரசியல்வாதிகள் துவேஷத்தை தூண்டி ஆட்சியை பிடிக்கப் போவதாகவும் மற்றும் ஆட்சியை குலைக்கப் போவதாகவும் ஆட்சிக்கு இடையூறு செய்வதாகவும் பார்க்கக்கூடியதாக இருப்பதாக அவர் கூறியிருப்பதும் நாங்கள் அவருடைய உரையிலே இருந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய உரையிலே ஒரு ஆரோக்கியமான உரையாக இருக்கிறது. அந்த உரையில் நாங்கள் பார்க்கக்கூடிய இன, மத, ஜாதி, மொழி வேறுபாடின்றி நாங்கள் ஒற்றுமையாக இலங்கை மக்களாக ஒரே குடையின் கீழ் வாழ வேண்டும். அப்படியானால் தான் இலங்கையை, இலங்கை தமிழர், சிங்களவர், இஸ்லாமியர் என்று பார்க்காமல் அனைவரையும் நாங்கள் ஒன்றிணைத்து ஒரு இலங்கையாக கட்டியெழுப்ப முடியும் என்ற சவால் எங்களுக்கு விடப்பட்டிருக்கிறது. அந்த சவாலை வெல்ல வேண்டும். அதற்கு மக்களுடைய ஆணை, அதே வேளையிலே யாழ் மாவட்டத்தின் மாத்திரமல்ல தமிழ் மக்களுடைய ஆணை எனக்கு கிடைத்திருக்கிறது, வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். இருந்தும் அவர்களுடைய ஆணையும் ஒத்துழைப்பும், அத்தோடு கூட எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழர்கள் வேறு கட்சியாக இருந்தாலும் சரி, என்பிபி கட்சியாக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒன்றிணைந்துதான் இந்த இலங்கையை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை, என்ற ஒரு அறைகூவலை, என்ற ஒரு சமாதான வெள்ளை கொடியை அங்கே யாழ்ப்பாணத்திலே நாட்டி விட்டு சென்றிருக்கிறார் என்பதைத்தான் பார்க்க வேண்டும். அதிலே எந்தவித மத மதம், இனம், மொழி சாயம் பூசாமல் ஒரு வெள்ளை கொடி, சமாதான கொடி, மக்களுடைய சுபீட்சமான வாழ்க்கைக்கும் போதை ஒழிப்பிற்கும் மற்றும் ஏழ்மை போக்கடிப்பதற்கும், இலங்கையை கட்டியெழுப்பதற்கும், இலங்கையினுடைய கடனை தொலைப்பதற்கும், அடுத்தடுத்து இளைஞர்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்றுவதற்கும் மக்களும் உதவி செய்ய வேண்டும், மற்ற கட்சியினர் உதவி செய்ய வேண்டும் என்று அறைகூவல் விட்டு சென்றிருப்பதை நாங்கள் Lanka four ஊடகம் ஒரு ஆரோக்கியமான செய்தியாக, ஒரு நல்ல ஒரு ஜனாதிபதியினுடைய உரையாக, அதுவும் அவர் அமர்ந்திருந்தது மக்களோடு மக்களாக அமர்ந்திருந்து அந்த ஒன்று கூடலிலே கலந்திருக்கிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது இதுவரை காலமும் அப்படி ஒரு ஜனாதிபதி அமர்ந்திருக்கவில்லை. இருந்தாலும் கூட அவர் எளிமையாக மக்களோடு மக்களாக மக்களை அறைகூவல் விட்டிருக்கிறார். நிச்சயமாக யாழ் மக்களாக இருந்தாலும் சரி மற்றும் தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, அவருக்கு வாக்களித்ததை விட இப்பொழுது அதிக ஆதரவு அலை வீசுவதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்படியான செய்திகளை, முதன்மை செய்திகளை, நடுநிலையான சரியான செய்திகளை தருவதற்கு Lanka four ஊடகம் தயாராக இருக்கிறது. நீங்கள் தயாரா? அதாவது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைக்கும். எமது முகநூல் பக்கத்தை லைக் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். தயவு செய்து எங்களுடைய செய்திகள் பிடித்திருந்தால் சரி தவறை கீழே கொமெண்ட்ஸில் எழுதுங்கள், கட்டாயம் எழுதுங்கள், முழுமையாக பார்த்து விட்டு எழுதுங்கள், நுனிப்புல் மேய்ந்து விட்டு எழுதாதீர்கள். தயவு செய்து நீங்கள் சரியாக இருந்தால் சரியாக எழுதுங்கள், தவறாக இருந்தால் தவறென்று கூறுங்கள். ஒவ்வொரு கோணத்திலும் ஒவ்வொருவரும் பார்ப்பார்கள். ஒவ்வொருவரும் இருக்கின்ற நிலையை பொறுத்துத்தான் இந்த செய்திகளை அவதானிக்க முடியும். அந்த வகையிலே Lanka four ஊடகம் இப்படியான செய்திகளை தருவதில் பெருமைப்படுகிறது. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்தும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.